நம்முடைய பங்கின் பாதுகாவலரான புனித ஜான் தி பிரிட்டோ அவர்களுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலே, இந்த நாளிலே அன்பும் மகிழ்ச்சியும் நம்மிலே எவ்வாறு இருக்கிறது என்பதை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஆண்டு யூபிலி ஆண்டு என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த யூபிலி ஆண்டிலே மூன்று காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று நம்முடைய திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஒன்று, நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்துவது. இரண்டாவது, பிறரை மன்னிப்பது. மூன்றாவதாக, நம்மையே மறுமலர்ச்சிக்கு உட்படுத்திக் கொள்வது, ரினியூ யுவர்செல்ஃப், உங்களையே புதுப்பித்துக் கொள்வது. எனவே இந்த அன்பிலும் மகிழ்விலும் நாம் எவ்வாறு நம்மை புதுப்பித்துக் கொள்ள இருக்கிறோம்? திரு பணியாளர்களின் எதிர்நோக்கு என்பதுதான் இந்த யூபிலி ஆண்டின் மேல்வரி சட்டமாக இருக்கிறது. நாம் எல்லோரும் எதை எதிர்பார்த்து இந்த உலகத்திலே காத்திருக்கின்றோம்? ஒரு திரு பயணி ஒருவர் ஒரு திரு பயணம் சென்றார். அவர் சென்று கொண்டிருந்த வழியிலே அதி காலை நேரம் அங்கே ஒரு சன்னியாசி அமர்ந்திருந்தார். சூரியனை பார்த்து அவர் தியானம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு பின்பாக ஒரு அழகிய பெரிய மடம் இருந்தது. அந்த குருவானவரின் மடம் இருந்தது. அதை பார்த்துவிட்டு அங்கு பலர் வேலை செய்து கொண்டிருந்தார்கள் அந்த காலை பொழுதில. அப்போது இந்த திரு பயணி அந்த குருவை பார்த்து சொன்னார், இந்த காலை மிகவும் ரம்மியமாக இருக்கிறது, மிக அழகாக இருக்கிறது. அதிலும் உங்களை இந்த தியான செய்யும் போது உங்களை தரிசிப்பதிலே, உங்களிடமிருந்து ஆசி பெறுவதிலே நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கென்று ஆண்டவர் சிறந்ததொரு மடத்தை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கின்றார் என்று அந்த திருப்பயணி சொன்னார். அவருடைய எதிர்நோக்கு எல்லாம் அந்த குருவானவர் அந்த மடம் வளமையாக வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அந்த குருவானவர் இவரை பார்த்து சொன்னார், I am so sorry, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாட மாளிகை போல இருக்கின்ற இந்த மடமானது நாங்கள் எதை எதிர்நோக்கி காத்திருக்கின்றோமோ, வெளிச்சத்தை, விடுதலையை, அந்த சூரிய உதயத்தை தடுத்து கொண்டிருக்கிறது. It disturbs the twilight of the morning. எனவே நாங்கள் இந்த மடத்தை தகர்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த வெளிச்சத்தை பார்க்க வேண்டும் என்பதாக இருக்கிறது. விடுதலையை பார்க்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதுதான் உண்மை. இன்று நாம் எதையெல்லாம் அன்பு என்று கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அவையெல்லாம் தகர்க்கப்பட வேண்டும். எதையெல்லாம் நான் மகிழ்ச்சி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றேனோ, அந்த மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றேனோ, அந்த மகிழ்ச்சியை நான், அதாவது நான் வரையறுத்த அந்த மகிழ்ச்சி என்பது இடிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் இறைவன் நமக்கு தருகின்ற இந்த அன்பையும் மகிழ்ச்சியையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். நாம் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறோமா? சொல்லுங்களேன் பார்ப்போம். எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஆமாம், இந்த லைட்லாம் பார்த்தா இந்த சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, இந்த இரவு இனிமையான இரவாக இருக்கிறது, ஆண்டவரின் ஆசீர்வாதம் இந்த திருப்பலியிலிருந்து வரப்போகிறது என்று நாம் இருக்கிறோம், மகிழ்வோடு இருக்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே இந்த உலகத்திலே சாதாரண மனிதர்களாக நாம் எல்லோரும் மகிழ்வோடு இருக்கின்றோமா? ஒரு மிகப்பெரிய கேள்வி. எதிலே நான் என் மகிழ்ச்சியை புதைத்து வைத்திருக்கின்றேன், எங்கே என்னுடைய மகிழ்ச்சியை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று நாம் எல்லோருமே சிந்தித்து பார்க்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது இன்றைக்கு இந்த விளம்பர உலகத்திலே எல்லாவற்றையும் ஆடம்பரங்களையும் அணிகலன்களையும் பெற்றுக்கொள்வது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது தகர்க்கப்பட வேண்டிய மகிழ்ச்சி. நம்முடைய மகிழ்ச்சி நம்முடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய நம் உறவின் அன்பின் வெளிப்பாடாக, அதன் வெளிப்பாடாக வருகின்ற மகிழ்ச்சியே உண்மையான மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு மகன் அவருடைய மனைவி மருமகள் இருவரும் சேர்ந்து தன்னுடைய மாமா மாமியாரை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் விட போயிருந்தாங்க. ஏன்னா இவங்களால் அவங்கள வச்சு பராமரிக்க முடியவில்லை. முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் விட்டுறலாம், எவ்வளோ பணம் ஆனாலும் செலவாக இல்லை ஃபாதர், இவங்களை அங்கே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த மகனும் மருமகளும் அவருடைய ஒரு குழந்தையும் 3 பேர் செஞ்சு தாத்தா பாட்டியை கொண்டு போய் விட போகிறாங்க முதியோர் இல்லத்தில். அப்போது முதியோர் இல்லத்தில் இருந்த அந்த அருட்தந்தை அவர்கள் இந்த பெரியவர்களுடன் ரொம்ப தெரிஞ்சவர் போல பேசினார். இந்த பையன் அவங்களோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அவங்க ரூமில் வச்சுட்டு அம்மா அப்பாவுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு திரும்பவும் சரிம்மா சரிப்பா நல்லா இருங்க. உடனே இந்த மருமகளும் மாமா அத்தை we love you, அங்கேயே இருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா பை பை சொல்லிட்டு வர்றாங்க. கேட்டு பக்கத்தில் அந்த ஃபாதர் இருக்கிறார். அந்த ஃபாதர் பார்த்து கேட்குறான் இந்த பையன், என்னுடைய தாயையும் தந்தையும் வெகு வருடங்களுக்கு முன்பாக நீங்கள் பழகியது போல இருக்கிறதே, அவர்களை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அந்த பையன் கேட்டான். அப்போ அந்த சாமியார் சொன்னார், ஆமாப்பா, ஒரு 25 26 வருடங்களுக்கு முன்பாக உன்னுடைய தாயும் தந்தையும் இதே இல்லத்துக்கு வந்திருந்தாங்க. நீ அனாதை ஆக எங்களுடைய இந்த கேட்டு பகுதியிலே விட்டு விட்டு போய்விடப்பட்ட ஒரு குழந்தை, உன்னை எடுத்து வளர்த்தவர்கள் தான் இந்த தாயும் தந்தையும் அப்படின்னு சொன்னான். இவனுக்கு ஷாக்காய் போச்சு உலகத்து. நானே ஒரு அனாதை, என்னை இவ்வளவு அன்போடு, அதுவும் மாற்றான் பிள்ளை இல்லை, நீ அனாதை இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த பையனுக்கே தெரியாம வளர்த்து கல்யாணம் பண்ணி வேலை வாங்கி கொடுத்து பேர பிள்ளைங்களுக்கு எல்லா சவரச்சனைகளையும் செய்த இந்த தம்பதியரை தன்னுடைய இல்லத்திற்கு அனுப்பிச்சு வச்சிட்டியப்பா அப்படின்னு அந்த ஃபாதர் சொல்றார். அவன் கண்ணீர் மல்க திரும்பி செல்லுகிறான். தன்னுடைய தந்தையும் தாயையும், இங்கே தான் ட்விஸ்ட் இருக்கு பாருங்க, தாயும் தந்தையும் பார்த்து நீங்கள் வந்துருங்க, முதியோர் இல்லத்தில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தாயும் தந்தையும் என்ன தெரியுமா சொன்னாங்க, இனிமேலும் நாங்கள் உன்னோடு இருந்தால் உனக்கு சிரமமாக இருக்கும்பா, உன்னுடைய மனைவியை நீனு அதிகம் அன்பு செய்ய முடியாது, அவளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, உன்னுடைய குழந்தைகளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, உன்னுடைய நேரத்தை அவர்களுக்காக செலவழிக்க முடியாது. எனவே நாங்கள் இங்கேயே இருக்கிறோம், இது ஆண்டவனின் இல்லம், இங்கேயே நாங்கள் இருக்கிறோம், நீ சென்று மகிழ்ச்சியோடு இரு, சந்தோஷமா இரு. அதுதான் உண்மையான அன்பு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே கைவிடப்பட்ட ஒரு பையனை எடுத்து வளர்த்து அவனுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து படிக்க வைத்து கல்யாணம் பண்ணி வச்சு பேர பிள்ளைங்களை அவங்க கையில் ஏந்தி அதை வளர்த்து, அதுதான் நிபந்தனையற்ற அன்பு. அந்த அன்பு இன்றைக்கு நம்மிடம் எவரிடமே இல்லை. எனவேதான் இந்த முதியோர் இல்லங்களை பார்த்து ஒரு கவிஞர் சொன்னார், இது மனித காட்சி சாலை. இது முதியோர் இல்லங்கள்லாம் மனித காட்சி சாலை. இங்கே அவ்வப்போது மிருகங்கள் வந்து போகும். மனிதர்களை பார்ப்பதற்காக மிருகங்கள் வந்து போகும். இதுதான் யதார்த்தம். இன்றைய நிலைமை அப்படித்தானே இருக்குது. நம்மளுடைய அம்மா அப்பா, நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் எத்தனை பேர் எங்கே முதியோர் இல்லத்தில் இருக்கிறாங்க? இருக்கிறாங்களா இல்லையா? இல்லையா? காட்டூருக்கு போய் பார்ப்போமா? கிராப்பட்டிக்கு போய் பார்ப்போமா? வேற இங்கே எத்தனையோ அனாதை இல்லங்களும் முதியோர் இல்லங்களும் இருக்குது, போய் பார்ப்போமா? அங்கே போய் பார்த்தா தான் தெரியும், அங்கே நம்முடைய தாத்தா பாட்டிகள், நம்முடைய தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள் என்று. ஒரு வயது முதிர்ந்த தாய் அவர்களை பார்த்து தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் கேட்டாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 பிள்ளைங்க, 10 பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்குனவங்க. அவங்க முதியோராக இருக்கும்போது ஒரு 90 வயதில் அவங்கள பார்த்து பிள்ளைங்க கேட்டுச்சுங்க, உங்களுக்கு மருத்துவ செலவோட ஒரு நல்ல ஒரு செவிலியர் பெண்ணை வச்சு உங்களுக்கு வந்து அந்த முதியோர் இல்லத்தில் எல்லா பணிவிடைகளையும் செய்வார்கள், அங்கே போகிறீர்களா என்று கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அந்த அம்மா, வயதான அம்மா, எனக்கு இந்த வயதில் மருத்துவம் தேவையில்லை. நீங்கள்லாம் 40 வயசுலேயே சுகர்னு போகிறீங்க, எனக்கு 90 வயசாச்சு, எனக்கு மருத்துவம் தேவையில்லை. என்னுடைய மகனும் மருமகளும், என்னுடைய மகளும் மருமகனும் என்னோடு இருந்தால், என்னுடைய பேர குழந்தைகள் இருந்தால் அதுவே என்னுடைய மகிழ்ச்சி, அதுவே என்னுடைய அன்பு, அதுவே என்னுடைய சந்தோஷம் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதையெல்லாம் நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற போது நாம் நம்முடைய மனதிலே மகிழ்ச்சி என்பதை எங்கே உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுத் தந்து கொண்டிருக்கின்றோம்? டாக்டர் சிவராமன் அப்படின்ற ஒரு இந்த ஆயுர்வேதிக் மருந்துகள்லாம் சொல்லுவார், டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் சொல்லுவார், நம்முடைய குழந்தைகள் உண்ணுகின்ற உணவிலே அவர்கள் மகிழ்வதே இல்லை, ஆனால் கண்ணால் பார்ப்பதிலே தான் அவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இது நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டில் விளம்பரங்களிலே வருகின்ற ஒரு சாக்லேட் சாப்பிட்டோன்னே அப்படியே உதட்டு வழியாக வலியும் பாருங்க, அதை எடுத்து அப்படி நக்கும்போது நம்ம குழந்தை கண்களால் அந்த சாக்லேட்டை சாப்பிடுது, வாயால் சாப்பிடல, நாக்கால் அது நக்கி பார்க்கல, கண்களால் தன்னுடைய மகிழ்வை நிறைவேற்றிக் கொள்ளுகிறது, கண்களால் தன்னுடைய வயிற்றை நிரப்பிக் கொள்ளுகிறது. இப்பேற்பட்ட பெரிய விளம்பரம் நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றத கற்றுக் கொடுத்துருக்குறோம். அவன் என்ன பண்ணுறான், நல்லா படித்து முடித்தோடனையும் உங்களை இங்கே விட்டுவிட்டு ஃபாரினில் போய் செட்டில் ஆயிடறான். அமெரிக்காவிலேயோ கனடாவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ அமெரிக்காவிலேயோ எங்கேயோ போய் செட்டில் ஆகிறான். மகிழ்ச்சி இல்லை, உண்மையான மகிழ்ச்சி இல்லை, உண்மையான அன்பு அங்கு இல்லை. இத்துணை ஆண்டு காலமும் அமெரிக்காவிலே வாழ்ந்தவர்கள் இன்றைய தினம் பயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது எத்தனை பேருக்கு தெரியுமா? நமக்கு தெரியுமா? லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற ஒரு பெரிய நகரம் தீக்கு இரையாகி போனது. பார்த்தீங்களா? நாம் எதை கனவுன்னு நினைச்சு எதை வாழ்க்கை நினைச்சு போனோமோ அது ஒன்றில்லாமல் தீக்கிரையாகி விட்டது. 2 லட்சம் பேர் அந்த இடத்திலிருந்து புலம் பெயர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து நிராகதியாக நிற்கிறார்கள். அதில் அமெரிக்காவில் பிறந்தவங்களை விட அமெரிக்காவுக்கு வந்தவங்க அதிகம். அதை நல்லா நினச்சி பாருங்கள். அதுவும் இல்லாமல் இன்றைய அமெரிக்க அதிபர் இன்னொரு அதிர்ச்சி தருகின்ற விஷயத்தையும் சொல்லிவிட்டார். நீ அமெரிக்காவில் பிறந்து இருந்தால் கூட நீ அமெரிக்கன் கிடையாது, பிறப்பால் யாரும் அமெரிக்கராக மாற முடியாது. எல்லாம் அடிபட்டு போச்சு, எல்லாம் தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துருக்கான். மகிழ்ச்சி எதிலே இருக்கிறது? நிறைவு எதிலே இருக்கிறது? உண்மையான அன்பு செய்வதிலே இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் திருவிவிலியத்திலே பார்க்கின்றோம், இந்த உலகத்தை இறைவன் எவ்வளவு அன்பு செய்தார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் பார்க்க, இந்த உலகத்தை இறைவன் அலாதியாக அன்பு செய்தார். தன்னுடைய ஒரே மகனை அனுப்பி அவரை சிலுவை சாவிற்கு உட்படுத்தி இந்த உலகத்தை மீட்க வேண்டும் என்று இந்த உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார். அன்பே இறைவனாக இருக்கின்றார். அப்புறம் அன்பை பற்றி எவ்வளோ பேசிக்கிட்டே இருக்கலாம் நம்ம வாழ்க்கையில். இந்த அன்பு இதன் வெளிப்பாடாக மகிழ்ச்சி இருக்கணும். நான் சொன்னது போல இந்த மகிழ்ச்சியை நாம் எதிலே தேடிக்கொண்டிருக்கிறோம், எதிலே நாம் தொலைத்திருக்கின்றோம் இந்த மகிழ்ச்சியை. இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே உறவுகள் மட்டும் இல்லை, மற்றும் எல்லாமே இருக்குது நம்ம குடும்பத்தில். இப்பெல்லாம் சாதாரண வீடுகளில் கூட ஒரு காரு, 2 டூ வீலரு, பிள்ளைங்க இருக்குதோ இல்லையோ, ஒரு காரு, டூ வீலரு, ஏசி, நமக்கு வேண்டிய அத்துணையும் இருக்கிறது. ஆனால் இது இல்லை, அன்பு இல்லை, அங்கே மகிழ்ச்சி இல்லை. நாம் எல்லோரும் துயரத்தோடு இருக்கிறோம், துக்கத்தோடு இருக்கின்றோம், சோகத்தோடு இருக்கின்றோம். இதுதான் யதார்த்த உண்மை. எனவே இந்த நிலையை நாம் தகர்த்தெறிய வேண்டும். இந்த நிலைக்கு யார் என்னை தள்ளிவிட்டது? நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நாம் சொல்லிக் கொடுக்குறோம், பொய் சொல்லக்கூடாது, உண்மையாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த உலகத்தில் அவங்க பார்க்கறது அத்துணையுமே பொய்.
ஒரு கோல்கேட்டு விளம்பரத்துக்கு பர்பஸைக்கு ஒரு பல்லில்லாத கிழவி போட்டு அவன் கோல்கேட் பேஸ்ட்டை விற்கிறான் பாருங்க. எவ்வளவு பெரிய பொய் அது, எவ்வளவு பெரிய பொய். அந்த மாதிரி அழகு சாதன பொருட்களுக்கு, ஏன்னா ஆப்பிரிக்காவிலலாம் இதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் வெள்ளையாக போயிட்டாங்களா? இல்லையே, அவன் இன்னும் கருப்பாக தானே இருக்கிறான். எதையுமே இறைவன் கொடுத்த எதையுமே நம்மால் மாற்ற முடியாது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. இன்க்ளூடிங் எதை? அன்பையும் உறவையும் நட்பையும் மகிழ்ச்சியையும் இன்னும் வருகின்ற இந்த தூய ஆவியின் கனிகள் அத்துணையுமே இறைவன் கொடுத்தது போல நாம அதை காப்பாற்றினோம்னா நம்முடைய வாழ்க்கையிலே நலமாக இருப்போம். உங்களுடைய கணவரை நீங்கள் அன்பு செய்கிறீர்களா அப்படின்னு ஒரு பெண்மணியை கேட்டபோது அவங்க சொன்னாங்க, ஆம் அன்பு செய்கிறேன், ஏனென்றால் வீட்டு வேலைகளை எல்லாம் அவர் செய்து விடுகிறார். அது ஒன்றுதான். உங்களுடைய பெற்றோரை நீங்கள் அன்பு செய்கிறீர்களா? செய்கிறோம். பிள்ளைங்க சொல்கிறாங்க, ஏன்னா நான் கேட்குறதையெல்லாம் வாங்கி தந்துடுறாங்க. அது உண்மையான அன்பு அல்ல. இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு தன்னை ஆளுகின்ற மேலாண்மை இல்லை, தன்னை ஆளுகின்ற இறை ஆண்மை அவர்களிடம் இல்லை. தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதே தெரியவில்லை. ஏன்னா பெற்றோர் நம்ம தான் கெடுத்து வச்சிருக்கிறோம் எல்லாத்தையும். அவனுக்கு சின்னதுல இருந்தே அவனை எதையும் செய்ய விடாம, அவனை சுயமாக முடிவெடுக்க விடாம, அவனுக்கான முடிவுகளை நாமே எடுத்து, இன்றைக்கு அவன் நம்ம கைவிட்டு போயிட்டானே, அவன் இல்லையே, ஃபாரின் போயிட்டானே, என்னை கண்டுக்க மாட்டான்றன்னு புலம்பி என்ன பிரயோஜனம்? எனவே இத்தகைய அன்பை நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஆண்டவர் சொல்வது போல இந்த உலகத்திலே மேலான அன்பு எது? தன்னுடைய நண்பனுக்காக தன் உயிரை தருவது. நாம் என்ன சொல்லிக் கொடுக்குறோம்? டே, மற்றவன் விஷயத்தில் தலையிடாத, ஒருத்தன் அடிபட்டு கிடந்தாலும் போய் தூக்கிடாத, போலீஸ்காரன் வந்துடுவான், உன்னை பிடிச்சிக்குவான், நாளை கோர்ட்டுக்கு உன்னை கூப்பிடுவாங்க, இப்படி தான் சொல்லி கொடுத்துருவாங்க. இதுவா அன்பு? இதுவா மனித நேயம்? இதுவா நம்முடைய மகிழ்ச்சி? அந்த பையன் ஆனால் ஏங்குவான், ஐயோ ஏதாவது உதவி செய்யணுமே அவங்களுக்கு அப்படின்னு இந்த சின்ன பையன் ஏங்குவான். ஆனால் நம்ம அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுவோம். வேணாம், ஊரு வம்பு வேண்டாம், இந்த சமுதாயத்திற்காக நீ எதுவும் செய்ய தேவையில்லை, நீ படித்து பெரிய ஆளாகடா, நாம் வளருவோண்டா அப்படின்ற அந்த சிந்தனைகளை மட்டுமே இவர்களுக்கு சொத்தாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடும்போது கூட ஏய் பக்கத்தில் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி விடுவோம். நம்மெல்லாம் இந்த இங்கே இருக்கிற பெரியவங்கெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு மாங்காய் பிஞ்சை ஒரு 10 பேர் கடிப்பாங்க. அன்னைக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் வரலையே. ஒரு கல்கோனாவை கண்டவனும் கடிப்பான், கண்டவனும் கடிச்சா கடைசியில் இப்போ பெஞ்சில் உள்ளவனுக்கு அந்த கல்கோனா கரைஞ்சி போய் வரும், ஒரு சின்னோண்டு ஒட்டி இருக்கும். அன்னைக்கு இன்ஃபெக்ஷன் வரலையே. நம்முடைய வாழ்க்கையில் அன்பு இருந்தது.
உறவு இருந்ததே, பாசம் இருந்ததே, பகிர்வு இருந்ததே, மகிழ்ச்சி இருந்ததே. இன்றைக்கு எல்லாரும் அதான் சொல்றேன், நான் சின்ன வயசுல இவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தேன், இப்போ இருக்க முடியவில்லையே, என் பிள்ளைங்களாலும் அந்த மகிழ்ச்சியை எனக்கு கொடுக்க முடியவில்லையே என்று ஏங்குகின்ற பலராக நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தன்னுடைய சேலையிலே வியர்வை நாற்றம் எடுத்த போதிலும் என்னுடைய மகனும் மகளும் நன்றாக உடுத்தி கொண்டு உலா வர வேண்டும் என்கின்ற அந்த தாயின் அன்பு இறைவனின் அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. தாம் பிஞ்சு செருப்பை போட்டு போனாலும் என் மகன் ஷூவை போட்டுக்கிட்டு டையை கட்டிக்கிட்டு போகணும்னு ஒரு தந்தை நினைக்கிறாரே, அதிலே இறையன்பு இருக்கிறது, அதிலே அன்பு இருக்கிறது, அதிலே மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த தியாகத்திலே தான் இந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருக்கின்றது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. எனவே எதையெல்லாம் நாம் அன்பு என்று வரையறைப்படுத்தி ஒரு கட்டமைப்புக்குள்ளே வைத்திருக்கின்றோம், அவை சரிக்கப்பட வேண்டும், சரிந்து விழ வேண்டும். எதையெல்லாம் நாம் மகிழ்ச்சி என்று நம்முடைய இதயத்திலே கோபுரத்திலே வைத்திருக்கின்றோமோ அந்த கோபுரம் இடிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நாம் எல்லோரும் திரு பயனாளர்களாக, அதாவது இறைவனை நோக்கிய நம்முடைய அந்த திரு பயணத்திலே நம்முடைய எதிர்நோக்கு உண்மையான அன்பாகவும் உண்மையான மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எனவே இதை தெரிந்து கொண்டவர்களாக மீண்டும் ஒரு முறை திருத்தந்தை நமக்கு சொல்லித் தந்தது போல, அவர் நமக்கு அருளுவது போல, நாம் எல்லோரையும் நாம் மனம் மாறவும், நாம் பிறரை மன்னிக்கவும், நம்மையே புது மனிதர்களாக உருவாக்கி கொள்ளவும் இந்த திருவிழாவானது அருமையான அழைப்பை நமக்கு தருகின்றது. புனித ஜான் டெப்ரிட்டோ அவர் ஓரியூரில் முதல்ல இருந்திருக்கிறார். அப்போது அவருக்கும் அந்த மக்களுக்கும் ஒரு போராட்டமாகி அவர் கும்பகோணம் மறை மாவட்டத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார். அப்போது இந்த கும்பகோணம் மறை மாவட்டத்தில் இருந்த அருட்தந்தையர்கள் அவர் சொல்லியிருக்காங்க, இனிமே நீங்கள் ஓரியூருக்கு போகக்கூடாது, நீங்கள் நற்செய்தி பணியை அங்கே செய்ய வேணாம், நீங்கள் அந்த மக்களை அன்பு செய்தது போதும், நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களை கொன்றுவாங்க, இருங்க அப்படின்னு கும்பகோணம் மறை மாவட்டத்திலே அவரை வைத்திருந்தார்கள். ஆனால் அருளானந்தர் இல்லை, இது கிறிஸ்து எனக்கு கொடுத்த அன்பை நான் பிறருக்கு வெளிப்படுத்துவது அல்ல, என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே, என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்திருப்பவன் என்னை அன்பு செய்கிறான் என்று சொன்னாரே, என்னை அன்பு செய்கிறவனை என் தந்தையும் அன்பு செய்கிறார் என்று சொன்னாரே, நாங்கள் இருவரும் அவனோடு வந்து தங்குவோம் என்று சொன்னாரே.
அது என்னுடைய சாவானாலும் இயேசுவும் இறைவனும் என்னோடு வந்து தங்க வேண்டும் என்று சொல்லி அவர்களையெல்லாம் அமைதிப்படுத்திவிட்டு தன்னுடைய சாவை நோக்கி பயணித்தவர், ஒரு திரு பயணியவர். வேறொரு நாட்டிலே பிறந்திருந்தாலும் நம் நாட்டிற்காக ஒரு திருப்பயணம் மேற்கொண்டார் என்று சொல்ல வேண்டும். அவருடைய வாழ்க்கை ஒரு திருப்பயணமாக இருந்தது. அந்த பயணம் அவருடைய இறப்பை நோக்கியது இருந்தது. லூக்கா நற்செய்தியிலே நாம் முழுமையாக பார்க்கின்றோம். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்போதுமே தன்னுடைய சாவை எதிர்கொண்டு எருசலேமை நோக்கி செல்வார். அதுதான் எங்கே லூக்கா நற்செய்தியில பார்த்தீங்கன்னாலும் அவருடைய பயணம் எருசலேமை நோக்கியதாக இருக்க வேண்டும். அவர் நான் நிச்சயம் இங்கே கொல்லப்படுவேன் என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவருடைய அந்த பயணமானது இறை தந்தையின் திட்டத்தை செயல்படுத்த நம் எல்லோருக்கும் மீட்பு வழங்க வேண்டும் என்கின்ற அந்த தனியாத ஆர்வம், இந்த மனுக்குலம் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வம் அவரை ஒரு திருப்பயணியாக எதை நோக்கி செல்ல வச்சது? எருசலேமை நோக்கி. ஏனென்றால் அங்கேதான் அவர் தன்னுடைய சிலுவை சாவை ஏற்றுக்கொள்ளுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அருளானந்தரும் அவருடைய சீடர்களில் ஒருவராக தன்னுடைய மரணத்தை நோக்கி பயணித்தவர். நாம் எல்லோரும் நாம் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று அடித்துக்கொண்டு ஓடுகிறோம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என்று நாடுகிறோம். எப்படியாவது வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். எங்கு சென்றாலும் நாம் வளர்ந்து நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அது நம்ம எதிர்நோக்காக இருக்கிறது. அது தகர்க்கப்பட்டு நாம் நம்முடைய இறப்பிலும் நம்முடைய இழப்பிலும் பிறருக்காக நாம் வாழுகின்ற போது, அடுத்திருப்பவருக்காக வாழுகின்ற போது, இந்த சமுதாயத்திலே ஒதுக்கப்பட்ட ஏழைகளுக்காக ஓரம் கட்டப்பட்ட விளிம்பு நிலையில் உள்ள அடுத்தவர்களுக்காக நாம் வாழும்போது, ஏன் சாமி இதெல்லாம் சொல்றீங்க, எங்கள் குடும்பத்திலே ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்து வாழ முடியவில்லை, சேர்ந்து வாழ முடியவில்லை. தமிழகத்திலே இன்றைய நிலைமையிலே வந்து கோவை மாவட்டம் இருக்கு பாருங்க, அங்கே மட்டும் 30,000 விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ள. சரியா? 2024. நாங்கள் குடும்பமாக சேர்ந்து வாழ்வோம் என்று வாக்களித்த எங்களாலேயே சேர்ந்து வாழ முடியலையே, நீ போய் ஏழையை அன்பு செய்யின்னு சொல்றியே, எளியவனை அன்பு செய்யின்னு சொல்றியே, அடுத்தவனை பாருன்னு சொல்றியே, சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருக்கவனுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்றியே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
இன்றைக்கு மாலையிலே உடுமலைப்பேட்டையிலே ஒரு மலை கிராமத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அங்கே ஒரு சில நற்பணிகளை செய்வதற்காக என்னோடு சேர்ந்து ஒரு குழுவும் வந்திருந்தார்கள். மலைவாழ் மக்கள் உண்மையிலேயே அவர்களை மிருகங்களை விட கேவலமாக இந்த உலகம் நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களுக்காக ஒரு பள்ளிக்கூடம், ஒரு சிறிய ஆலயம், அவர்களுக்கான சிறிய வீடு கட்டி தருகின்ற பணியிலே தன்னார்வ தொண்டர்கள் சிலர் இணைந்து என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். அவர்களது வாழ்க்கையை பார்க்கின்ற போது கிறிஸ்து பிறந்து 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த மனித நேயம் வளர்ந்து விட்டது, அன்பு இருக்கிறது கிறிஸ்தவத்திலே என்று சொல்லுகின்ற நாம் எல்லோரும் வாழுகின்ற இந்த தமிழக மண்ணிலே, இந்த மாதிரி ஒரு மலை கிராமத்திலே இவர்கள் மிருகங்களை விட கேவலமாக நடத்தப்படுகிறார்கள் என்கின்ற அந்த உண்மையை பார்க்கின்ற போது நாம் எல்லோருக்கும் இன்னும் நம்முடைய குடும்பத்தை கடந்து நாம் நம்முடைய பணியை செய்ய வேண்டும். குடும்பத்திலே உழன்று கொண்டிருந்தால் பத்தாது, இந்த குடும்பத்தை தாண்டிய கடந்த இந்த அன்பையும் இறை அன்பையும் இந்த இறைவன் நமக்கு தருகின்ற நிறை மகிழ்ச்சியையும் நாம் பிறருக்கு கடத்துகின்ற போது நாம் இயேசுவின் சீடர்களாக இருப்போம். நமது ஆண்டவர் இயேசு சொன்னது போல, என் மகிழ்ச்சி உங்களில் இருக்கும்படியும் உங்களது மகிழ்ச்சி நிறைவு பெறும்படியும் நான் ஆசிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொல்லுகின்றார். அவருடைய இந்த மகிழ்ச்சி நம்மில் நிறைவு பெற இந்த திருப்பலியிலே இணைந்து ஜெபிப்போம். நாம் எவ்வாறு மகிழ்கின்றோமோ அதுபோல நம்மை சார்ந்தவர்களும் நம்மை சேர்ந்த மனிதகுலமும் மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும், அன்பில் வாழ வேண்டும் என்று இணைந்து ஜெபிப்போம்.